JESUS CHRIST தான் இரக்கமுள்ள தேவன் தான். அவன் அவரை குறித்தே சொல்லப்பட்டு எபிரேயர்கள் நிருபம் 10:31 வசனம் சொல்லுது, தேவனுடைய கரத்தில் விழுகிறது பயங்கரமா இருக்குமே என்று சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க.
ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் விழுகிறது பயங்கரமாக இருக்குமே.
அப்ப JESUS CHRIST, அதான் பவுல் அப்போஸ்தலர் சொல்லுவார், நான் பின்னானது எல்லாம் மறந்துட்டு முன்னான நோக்கி ஓடுகிறேன். ஏன்னா அவருக்கு தெரியும், இயேசுங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் அந்த 3.5 வருஷத்துல நீங்க பாக்குறீங்க, ஒரு இமேஜின் பண்ணி பாக்குறீங்க, கற்பனை பண்ணி பாக்குறீங்க, அது மட்டும் கிடையாது. அவர் தேவன், அவர் நியாயாதிபதி, அவர் பயங்கரமானவர். இதை மட்டும் கொஞ்சம் உள்வாங்க. எனக்கு சங்கடம் பயம் இந்த ஒன்னே ஒண்ணுதான். ஏன்னா உங்க மனசுல இருக்கிறது எல்லாம் அந்த சிலுவை மட்டும்தான். அந்த சிலுவை எதுக்கு தான் தியானிக்கிறீங்க? சுயநலத்திற்காக. எப்படிப்பட்ட சுயநலம்? எனக்கு மன்னிப்பு கிடைக்கும், பிதாவே இவர்களை மன்னி. கேட்க அழகா இருக்கும். ஆஹா, எவ்வளவு உருக்கமான வார்த்தை. இன்றைய வலதுபுறத்தில் என்னோடு கூட பரதீசில இருப்பா, எவ்வளவு அழகான வார்த்தை. நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க. JESUS CHRIST யாருங்கிறதான மெய்யான ஒரு அந்த அறிவு உங்களுக்கு தேவை, தெளிந்த புத்தி வேணும். அவர் எப்போ உள்ளவர்? ஆதியிலேயே உள்ளவர். அதான் ஆதியாகமம் 1:1 வசனத்திலே அங்க இருக்கிறார். இந்த 33 வருஷம் நம் பாவங்களை போக்குவதற்காக தான் மனுஷனாக பிறந்தார். மற்றபடி அவர் தேவன். அவர் பட்சிக்கிற அக்கினி. எபிரேயர்கள் நிருபம் 12:29, 28 வசனங்களை வாசிங்க
நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறாரே.
பாருங்க. தேவன் என்பது அவர் எப்படிப்பட்டவரா, தேவன் என்பவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? பட்சிக்கிற அக்கினி. நீங்க அங்க போய் இருந்து அங்க ஒண்ணுமே என்ன செய்ய முடியாது, ஐயோன்னு கூப்பிட்டா எனக்கு இறக்கம் கிடைக்கும் இல்ல. அது பக்கத்துல போகும்போது எல்லாமே எரிஞ்சு சாம்பலா போயிரும். நீங்க பதறா இருக்கும்போது எல்லாம் எரிஞ்சு சாம்பலா போயிருவீங்க. கொஞ்சம் யோசிங்க. எனக்கு உங்களுக்கு எப்படி இன்னும் புரியுற மாதிரி சொல்லி தர தெரியல. ஏன்னா எல்லாருக்குள்ளயும் இருக்கக்கூடிய ஒரு JESUS CHRIST. எப்படிப்பட்ட JESUS CHRIST? நான் 60 வயசு வரைக்கும் பாவம் செய்யலாம், சாகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஆண்டவரே எனக்கு இறங்கும் இல்ல. அந்த JESUS CHRIST தான் தேவன். அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே. அதுக்கு முந்தின வசனம் வாசிங்க.
ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம்.
வேதம் தெளிவா சொல்லுது, JESUS CHRIST எப்படிப்பட்டவரா? பட்சிக்கிற அக்கினி. அதுக்கு பக்கத்துல எது போனாலுமே எரிஞ்சு சாம்பலா போயிடும். ஆதலால் நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கணுமா? பரலோக ராஜ்யம் போகணுமா? நீங்க பயம் உள்ளவர்களா இருக்கணும். என்ன இருக்கணுமா? பயம். எத்தனை பேருக்கு பயம் இருக்கு? ஒரு பயமும் கிடையாது. எத்தனை பேருக்கு தேவ பயம் இருக்கு? ஒரு பயமும் கிடையாது. உங்களுக்குள்ள சுய புத்தி இருக்கு. தனக்கு தானே இல்ல மற்றவங்க கேட்டா பதில் சொல்லக்கூடியதான ஒரு வித்தியாசமான சாத்தானுடைய ஞானம் இருக்கு. ஆனா பயம் கிடையாது. பாவத்துக்கு விலகி ஓடக்கூடியதான அந்த பயம் இல்லை, தேவ பயம் கிடையாது. தெளிவா இருக்கு. நாம் பயத்தோடும் பக்தியோடும் என்று சொல்லப்படும். பக்தி என்று சொல்லும் போது அங்கே பரிசுத்தம் இருக்க வேண்டும். பயம் என்று சொல்லும்போது பாவத்துக்கு விலகின அனுபவம் இருக்க வேண்டும். பக்தி என்று சொல்லும்போது பரிசுத்தம் இருக்க வேண்டும். அப்ப உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க.
நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் நீங்க நடக்கிறீங்களான்னு பாருங்க. இங்க யாருக்கு தேவனுக்கு பிரியமா நடக்க இருக்கு? இல்ல, உங்களுக்கு பிரியமாக உங்களுடைய மனசு மாம்சம் விரும்பினபடி உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆனா என்ன நம்பிக்கையில ஓடிட்டு இருக்கிறீங்க? JESUS CHRIST இரக்கம் உள்ள தேவன் இல்ல, நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினி. வாசிங்க.
ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றிக்கொள்ள கடவோம்.
கிருபையை பற்றி கொள்ளணுமா? அந்த கிருபை தன்னை விட்டு எடுபட்டு போயிடக்கூடாதுங்கிறதான ஒரு பயத்தோடே வாழும். எத்தனை பேருக்கு அந்த எண்ணம் இருக்கு? தாவீது ராஜாவுக்கு இருந்து. அதான் சொல்ல, ஜீவனை பார்க்கல உமது கிருபை நல்லது.